பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் இன்றைக்கு ஒரு வசனத்தை அனுப்பி, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுடைய முகங்களை பிரகாசமடைய செய்ய அவர் விரும்புகிறார். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இஸ்ரவேல் தேசத்துக்கு சவுல் ராஜாவாக இருக்கிறான். அந்த சவுல் ராஜா தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்று அவனை துரத்தி கொண்டிருக்கிறான். சவுல் ராஜாவுடைய கைக்கு தப்பித்துக் கொள்வதற்காக தாவீது பக்கத்து தேசமாகிய பெலிஸ்திய தேசத்துக்கு ஓடிப்போய் காத்து ஊர் ராஜாவாகிய ஆகீஸினிடத்துல அடைக்கலம் கேட்டு போகிறான். அபிமெலேக்கு என்று சொல்லி அவன் அழைக்கப்படுகிறான். அங்க போன பிற்பாடு அவனுடைய ஊழியக்காரர்கள் இந்த தாவீதை பார்த்து தன்னுடைய ராஜாவிடத்துல சொல்றாங்க, இஸ்ரவேல் தேசத்துக்கு சவுல் தான் ராஜா, ஆனால் ஜனங்கள் இவனை தான் ராஜாவாக பாடி புகழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நம்முடைய தேசத்து போர் வீரனாகிய கோலியாத்தை கொலை செய்தவனும் இவன்தான், ஆகினால் இவன் சாதாரணமான ஆள் இல்லை அப்படின்ட்டு சொல்லி சொல்ல தாவீது அதை கேள்விப்பட்டுட்டு வகையாக வந்து மாட்டிக்கொண்டோம் என்று சொல்லி மிகவும் பயந்தான் என்று நம்ம வாசிக்கிறோம். நாம கூட இன்றைக்கு அநேக நேரங்களில் மனுஷர்கள் நமக்கு உதவியாக இருப்பாங்க, ஆதரவு கொடுப்பாங்க, அடைக்கலம் கொடுப்பாங்க என்று சொல்லி ஓடி அவர்களிடத்துல உதவிக்கு போனால் அவர்களே பெரிய உபத்திரவமாக மாறிவிடக்கூடும். ஒரு வேலையை தேடி இப்போதான் ஒரு வேலை கிடைத்ததுன்னு சொல்லி போனால் அந்த வேலையை பெரிய உபத்திரவமாக ஆகி வேலையை விடவும் முடியல, மற்ற வேலை கிடைக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தவிப்பில், ஒரு பயத்தில், ஒரு கலக்கத்தில் நம்ம இருக்கலாம். அல்லது ஏதோ குறிப்பிட்ட சூழ்நிலையில் என்னுடைய கால்கள் வகையாக நானே போய் மாட்டிக்கொண்டேன், ஒரு பிஸ்னஸில், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில், அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் நானே தேடி போய் ஆதரவு கிடைக்குன்னு பார்த்து என்னுடைய கால்கள் சிக்கி கொண்டது என்று கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையிலையும் தாவீது தானும் தன்னோடு கூட இருந்தவர்களையும் உற்சாகப்படுத்தி, எக்காலத்திலும் தேவனை நான் துதிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என் நாவிலே இருக்கும் என்று சொல்லி தேவனை துதிக்கிறான், போற்றுகிறான், புகழ்கிறான், ஜெபத்தில் அவருடைய முகத்தை தேடுகிறான். நடந்தது என்ன? ஆச்சரிய விதமாக அந்த மரண வலையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக தேவன் அவனுக்கு ஒரு விசேஷித்த ஞானத்தை அந்த இடத்துல கொடுக்கிறார். அங்கிருந்து அவன் தப்பித்து சென்று விடுகிறான். தாவீது விசேஷமானவன், அதனால அவனுக்கு மாத்திரம் தேவன் செய்தார் என்கிறது அல்லாமல் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சொல்லி தாவீது அந்த சங்கீதத்தில் சொல்லுகிறான். என்னவென்றால், அவனோடு கூட இருந்தவர்களும் தாவீது இந்த சூழ்நிலையும் தேவனை தேடுகிறான்ங்கிறதை பார்த்து அவர்களும் கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். அவர்களையும் தேவன் அந்த இடத்திலிருந்து தப்பிக்கும்படிக்காக பண்ணிவிட்டார். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்க இருக்கிற அந்த சூழ்நிலையிலிருந்து நோக்கி பார்க்கும் பொழுது உங்களையும் கர்த்தர் அப்படிப்பட்ட நெருக்கடிகளில் இருந்து, கால்கள் சிக்கி கொண்டிருக்கிற அந்த வலையிலிருந்து, சத்துருடைய கரத்திலிருந்து தப்பித்து கொள்ளும்படிக்காக தேவன் கிருபை செய்வார். கர்த்தரை விசுவாசிப்பது, அவரை அந்த சூழ்நிலையும் அவர் மேலே நம்பிக்கை வைத்து அவரை துதிப்பது, ஜெபத்தில் அவரை தேடுகிறது, இதெல்லாம் தான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறது. நம்ம எதை நோக்கி பார்க்கிறோமோ அது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணிவிடும். அநேகர் சினிமாவையே நோக்கி பார்த்து கொண்டிருப்பாங்க. அதனால் அந்த சினிமா கலாச்சாரம், அதில் நடை, உடை, பாவனை, அதில் வரக்கூடிய கதைகள், சம்பவங்கள், அதில் வரக்கூடிய அடிதடி, வாக்குவாதம், சண்டைகள், இச்சைகள், இதனால அநேகர் நிரப்பப்பட்டு வாழ்க்கையை வீணடித்து விடுகிறார்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை நடத்தி முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாகி வனாந்தரத்தில் நடந்து வந்தபொழுது அவர்களுடைய பாவத்தினாலேயே பெரிய அழிவுக்கு ஆளாகிவிட்டார்கள். கொள்ளிவாய் சர்ப்பங்கள் வந்து அந்த வனாந்தரத்தில் அவர்களை கடித்து கொண்டிருக்கிறது. விஷம் ஏறி ஜனங்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். மோசே தேவனை நோக்கி ஜெபிக்க தேவன் வெண்கல சர்ப்பத்தை உயர்த்தி வைத்து அதை நோக்கி பார்க்கிறவர்கள் அத்தனை பேரும் பிழைப்பார்கள் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அதே போல யார் யாரையெல்லாம் அந்த பாம்பு கடித்து விஷம் ஏறி மரித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அந்த உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து அந்த விஷம் அவருடைய சரீரத்திலிருந்து முறிந்து பிழைத்தார்கள் என்கிறத வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். என்ன பெருசாக செஞ்சுட்டாங்க? பாம்பு கடித்து விஷம் ஏறி இருக்கிறது, வேதனையோடு மரித்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் தேவனை நோக்கி பார்த்தார்களாம், பிழைத்து கொண்டார்களாம். அவ்வளவு சிம்பிளாக ஆண்டவர் நமக்கு விடுதலையையும் ஆசீர்வாதத்தையும் வைத்திருக்கிறார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் கல்வாரி சிலுவையில் என்னுடைய பாவங்களையும் சாபங்களையும் சுமந்து எனக்காக பாவமாகி சாபமாகி ரத்தம் சிந்தி மரித்த இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்க்கும்படிக்காக தேவன் நமக்கு சொல்லுகிறார். அவரை நோக்கி பார்க்க பார்க்க, அவருடைய முகத்தை ஜெபத்தில் நாம் தேட தேட, அவரை நாம் ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க, அவருடைய கல்வாரி சிலுவையிலிருந்து ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில இறங்கி வந்து விடுகிறது. ஜீவன் உண்டாகுகிறது, பிழைப்பு உண்டாகுகிறது, விடுதலை உண்டாகுகிறது. எந்தெந்த பகுதியில் கால்கள் சிக்கி கொண்டிருக்கிறதோ அங்கிருந்து விடுதலை உண்டாகுகிறது. அவரை நோக்கி பார்த்து நடக்கும்படிக்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்றைக்கு தாவீது மனுஷனை தேடி ஓடி வகையாக போய் மாட்டிக்கொண்டான். அல்லது அநேகர் தங்களுடைய சொந்த பலத்தை, படிப்பு, திறமை, அவங்களுடைய குடும்ப கௌரவம் அதையெல்லாம் சார்ந்து கொண்டு இருப்பார்கள். அதனால எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொண்டு விட முடியாது. அல்லது இன்னும் அநேகர் பிரச்சனைகளையே பார்த்து கொண்டிருப்பாங்க. குடும்பத்தில் வாழ்க்கையில் அடித்து கொண்டிருக்கிற அலைகள், புயல்கள் அதையே நோக்கி பார்த்து பயந்து அந்த புயல் அலைகளிலேயே மூழ்கி போகும்படிக்காக நேர்ந்து விடும். ஆனால் அந்த மூழ்கி போன நிலையிலிருந்து தூக்கி எடுக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும்படிக்காக கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் அவர்களே போய் கூட எந்த ஒரு சூழ்நிலையில் அவருடைய கால்கள் சிக்கி கொண்டு இருந்தாலும் வகையாக நான் மாட்டிக்கொண்டேன் என்று சொல்லி பயந்து கலங்கி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலிருந்து இன்றைக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து முகத்தை பிரகாசமடைய செய்து விடுதலையை நீர் கட்டளையிடும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மனுஷர்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறது வீண் என்று சொல்லி சொன்னீரே. எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். அவர் மேலே எங்களுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் வைக்கிறோம். அவருடைய முகத்தை ஜெபத்தில் நாங்கள் தேடுகிறோம். கர்த்தாவே, நீர்தாமே பிழைப்பு உண்டு பண்ணுவீராக, விடுதலை உண்டு பண்ணுவீராக. எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி உம்முடைய கிருபைகளை அனுபவிக்கும்படிக்கு செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீர் அப்படி செய்துவிட்ட அன்பிற்காக துதிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.